இலங்கையை உலுக்கிய துப்பாக்கிச் சூடு, சந்தேக நபர் சுற்றி வளைப்பு, பின்னணி தொடர்பில் வெளிவரும் தகவல். இன்று காலை நீதிமன்றத்தில் கொலை செய்யப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவ சம்பவத்தின் துப்பாக்கிதாரி கைது செய்யப்பட்டிருக்கிறார். புத்தளம் பகுதியில் வேனொன்றில் தப்பி செல்ல முற்பட்ட போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் முன்னாள் இராணுவ கொமாண்டோ மொஹமட் அஸ்மான் ஜரீப்தீன் என்பவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சட்டத்தரணி வேடத்தில் நீதிமன்றத்திற்குள் சென்ற துப்பாக்கிதாரி கல்கிசை வட்டரப்பெல பிரதேசத்தில் கடந்த ஜனவரி மாதம் 7ஆம் திகதி இரண்டு நபர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடையவர் ஆவார். துப்பாக்கிதாரிக்கு உதவி செய்ததாக கூறப்படும் பெண்ணும் சட்டத்தரணி வேடத்தில் நீதிமன்றத்திற்குள் சென்றுள்ளார். பூசா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த கணேமுல்ல சஞ்சீவ வழக்கு விசாரணைக்காக சுமார் 12 போலீஸ் விசேட அதிரடிப்படையினரின் பாதுகாப்பின் கீழ் கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்திற்கு இன்றைய தினம் அழைத்து வரப்பட்டிருந்தார். நீதிமன்றத்திற்குள் சட்டத்தரணிகள் அதிகளவில் சோதனைக்கு உட்படுத்தப்படாததை அறிந்திருந்த சந்தேக நபர்கள் சட்டத்தரணி வேடத்தில் மிகவும் சூட்சுமமான முறையில் நீதிமன்றத்திற்கு சென்று இந்த கொலையை செய்துள்ளனர்.